விவசாயிகளுடைய வயிற்றுல அடிச்ச பாவம் சும்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா அந்த உணவுத்துறை அதிகாரி இருக்கிறார் இல்லையா சதீஷ்குமார், அவரை வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சமீபமான சில தினங்களா நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், தர்பூசணியில இன்ஜெக்ஷன் போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க, அதுலதான் அந்த கலரே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடீர்னு ஒரு வீடியோவை வைரலாக்கி விட்டாரு. அந்த வீடியோல பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன பண்றாங்க, கடைக்கு போன கையோட போய் அந்த ஒரு இது வாங்கி ஒரு பீஸ் சாப்பிடும் போது கூட டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு என்னங்க ரெட்டா இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி எல்லாருமே மாத்திட்டாங்க. சோ மக்கள் என்ன அவ்வளவு பிளைண்டா நம்புறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரையும் குறை சொல்ல முடியாது. Because எல்லாருமே வந்துட்டு என்ன பண்றோம், இப்ப எல்லாருமே வந்து ரீல்ஸ் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸே நம்ம டே டு டே மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் அதை பார்க்காம தூங்க முடியறது இல்லை. ஸோ அப் டு டேட் என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். எது உடம்புக்கு நல்லது, எது கெட்டது, இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி வலைதளங்கள்ல பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ இது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம். ஆனா இதை பரப்பலாமா பரப்பக்கூடாதா, இதுக்கு தப்பா சரியா அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த மனுஷன் பண்ண அந்த செயல் தான் இப்போ பல பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரா மாறி இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட தமிழகத்துல மட்டும் அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணா 50,000 ஏக்கருக்கு மேல வந்துட்டு சாகுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டர்மெலான ஒரு இடத்துல இருந்து கொண்டு வந்து அந்த டிரான்ஸ்போர்டேஷன் செலவு அப்படின்னு போக ஒரு 4 மாத காலம், அதாவது சாலிடா பார்க்கும்போது ஒரு 3 மாசம் தான் இதனுடைய லைஃப் டைம். ஒரு வருஷத்துல இதை வந்து விளைச்சல் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த 3 மாசம் தான் அந்த சீசன் அப்படிங்கும் போது இது ரொம்ப சேல்ஸ் அதிகமா, அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால இதை வந்து விற்கப்படுது, விளைச்சல் பண்ணப்படுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது இல்லையா? ஆனா இந்த கரெக்டா ஒரு ஒரு வருஷமும் சரியான ஒரு சேல்ஸ் வர்றது. இந்த வருஷம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு வாரமா பயங்கரமான டவுன் சேல்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா தர்பூசணி பழத்துக்கு இருக்கு. அதை நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அவர் என்ன சொல்லிடுறாரு, இதுல வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு ரசாயனம் ஊசி கலந்துடுறாங்க, இந்த இஷ்யூனாலதான் இது வந்து இப்படி இருக்கு, இதை சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வந்துடும், உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், ஸ்டமக் ப்ராப்ளம்ஸ் வந்துடும், வயிறு வலிக்கும் அப்படின்னு பல ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா பாவீங்களா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ நாட்கள் நகர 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 மாறும்னு பார்த்தா எல்லாருமே வந்து ஒரு டாபிக்காவே இதை பேச ஆரம்பிச்சாச்சு. நம்ம பொதுவா லைகோபின் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு வேதிப்பொருள் தர்பூசணிக்காயில அதிகம். ஸோ அதனாலதான் இந்த கலர் ரேடியேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்படியே டக்குன்னு அப்படியே ஒரு பளிச்சுன்னு ஒரு க்ளோவை கொடுக்குது. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே மாதிரியான அந்த திரவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேதிப்பொருள் வந்துட்டு நிறைய பப்பாளி பழம் ஆகட்டும், அண்ட் மாதுளம் அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஃப்ரூட்ஸ்லாம் இப்போ திடீர்னு மாதுளம் பழத்தை புச்சுக்குன்னு அமுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது டபக்குன்னு அப்படியே ஒரு ரெட் கலர்ல ஒரு தண்ணி தெளிக்கும். ஷர்ட்ல எல்லாம் பட்டுச்சுன்னா போகவே போகாது. அப்படியே கீழே பட்டுச்சுனாலும் அதை துடைக்கணும். ஸோ பளிச்சுன்னு தெரியல அந்த கலர். அப்படி என்ன அதுக்கும் ஊசி போட்டாங்களா? சாரி, ஊசி போடுறாங்க.
ஆப்பிளுக்கு போடுறாங்க, மாம்பழத்தை கல்லு வச்சு பழுக்க வைக்கிறாங்க. அண்ட் நம்ம ரொம்ப சாதாரணமா சாப்பிட்டுட்டு இருக்கிற வாழைப்பழத்துல அந்த மாதிரி நடக்குது. எல்லாரும் பண்றதுதான், சாப்பிடக்கூடாது கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா ஐயோ இது சாப்பிட்டா நம்மளுக்கு ஏதாவது ஆயிடும், அது சாப்பிட்டா ஏதாவது ஆயிடும் அப்படின்னு ஒரு சாப்பாடை பார்க்கும் போதே எல்லாருக்குமே ச்சே அப்படின்னு ஒரு ஒதுக்குற மாதிரி ஒரு நிலைமை எல்லாரோட மைண்ட்லயும் வந்துடுது. முக்கியமா கோழியை சாப்பிடவே கூடாது. பிராய்லர் கோழியை நீங்க தொட்டீங்க அப்படின்னா நீங்க கெட்டீங்கன்ற மாதிரி கதை. அண்ட் முட்டை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான். அதுவும் அந்த பிராய்லர் கோழியோடைய முட்டைலாம் சுத்தமா அன்ஹெல்தி அப்படிங்கிறது, இதை சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வந்துடும்னு சொல்றது. ஸோ எல்லாருக்குமே மைண்ட்குள்ள ஃபுல்லா ஃபிக்ஸ் ஆயிருக்கு. நீங்க பிராய்லர் சிக்கன்ல நம்ம ஒரு வாரத்திலேயே கூட நம்ம எடுத்துக்க கூடாது, அதை எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், ஒரு பெண் குழந்தைகள் வச்சிருக்கோம் அப்படின்னும் போது சீக்கிரமா வயசுக்கு வந்துடும் அப்படின்னு பல மைண்டுக்குள்ள நிறைய ப்ரெஷர். பட் டாக்டர்ஸ் வந்து தெளிவா சொல்றாங்க, ஊசி இன்ஜெக்ட் பண்றோம் அப்படின்னும் போது ஒரு ஒரு கோழியையும் பிடிச்சி அவங்க இன்ஜெக்ட் பண்ண முடியாது, பண்ணாலும் அவங்களுக்கு லாபம் கிடைக்காது. அது வந்து தானா சாப்பிட்டு ஒரு அடைக்கப்பட்ட நிலைமையில கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுட்டு வளருது, அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. உங்களுக்கு தேவையான புரத சத்து, அதாவது புரோட்டீன் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப நார்மலான ஒரு காஸ்ட்ல கிடைக்கிறது சிக்கன்ல அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நீங்க அதை வந்து மிஸ் பண்ணாம நீங்க சாப்பிடுங்க. லைக் எக்கையும் நீங்க சாப்பிடணும், குட் கொலஸ்ட்ரால் இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை இல்லை சாப்பிட்டுக்கிட்டா அப்படின்னா அதையும் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் இப்போ ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. Because protein உடம்புக்கு ரொம்ப தேவை. ஈவன் it maybe நம்மளுடைய ஸ்கின் க்ளோ ஆகட்டும், முடி நல்லா வளரும் அப்படின்னா நிறைய விதமான விஷயங்களுக்கு அது தேவை. ஸோ நம்ம வேற டாபிக் உள்ள வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது வந்து எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, சாப்பிடக்கூடாது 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி எதை தொட்டாலும் இது வேணுமா வேணாமான்னு யோசிக்கும் போது நம்மளுக்கு எப்படி ஆகுதுன்னா ஒரு மாதிரி சரியான ஒரு ப்ரெஷர் ஆயிடுது மைண்டுக்குள்ள. ஈவன் நான் வந்து ரீசெண்டாக தான் வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு என் பொண்ணுகிட்ட கொடுக்கும் போது அவள் சாப்பிட்டப்ப அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா சாப்பிடும் போது ஒரு ஃபீல் ஆகுது இல்லை, அந்த வெயிலுக்கு நம்ம வெளியே போகிறோம் போகலை, இல்லை வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்து இதெல்லாம் சாப்பிடும் போது, இல்லை அடிக்கிற வெயில்ல சுத்துறவங்களோட நிலைமையெல்லாம் யோசிக்கும் போது ஜில்லுன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டா நல்லா தண்ணியோட அதை சாப்பிடும் போது அந்த வயிற்றுக்குள்ள போகும்போது அந்த வெயிலுக்கு நல்லா தானே இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கும் போது நம்ம நெக்ஸ்ட் ஒரு ப்ரையாரிட்டி எதுக்கு போவோம், இளநிக்கு போவோம். இளநீலையும் வந்து இன்ஜெக்ஷன் கொடுத்துறாங்க, அந்த மரத்துக்கு குத்தி அது வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கிற ஸ்பேன் ஆஃப் டைமை ரொம்ப குறைவிலே அது பண்றதுனால அதுவும் வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறீங்க. நொங்குக்கு போனா சேம் இஷ்யூ, இதுவும் ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு காஸ்ட்ல அஃபோர்ட் பண்ணி வாங்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஐயோ அது அப்படி இது அப்படி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே முடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னா what the last chance அப்படின்னு பார்க்கும்போது what Sprite, Maaza, Limca, so சொல்லிட்டே போகலாம் நிறைய ப்ராடக்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் பக்கம் நம்ம போயிட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தா கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளாம் டோட்டலாகவே ஒரு மாதிரி மாத்திடுறது. So this is mean by கார்பரேட்டுடைய full and full சூசகம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் யாரு முதல்ல இந்த ஃபுட்டு அதிகாரி இருக்கிறார்ல, இவர் யாரு? இவர் என்ன இப்ப பயங்கர ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காரு. அந்த சாம்பார்ல அதை ஏன் போடல, இது நீங்க போடுறீங்க. ஈவன் பார்த்திருக்கீங்களா அந்த பொரி எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த பொரி கடையில கொடுக்கும்போது அவங்களோட போயிட்டு செக் பண்ணி அந்த பொடியெல்லாம் கூட. ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மேபி டெய்லி வந்து அவங்க கஷ்டப்பட்டு இதுல தான் அவங்களுடைய பணம், இது இருந்தா தான் அவங்களுடைய வருமானம், இதுதான். ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர்கிட்ட வித்தோம் அப்படின்னா தான் அவங்களுக்கு பணம் அப்படின்னும் போது பெருசா ஒன்றும் என்னுடைய மனப்பான்மை எப்படி தெரியுமா, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை நார்மலான ஒரு பெரிய ஹோட்டல்லையோ ஒரு ஏசி ரெஸ்டாரண்ட்லயோ போய் சாப்பிட்றதை விட ஒரு தள்ளுவண்டி கடையில அண்ட் நார்மலான ஒரு குட்டி ஹோட்டல்ஸ்ல போய் சாப்பிட்டா it maybe இன்னும் வந்து நல்ல ஹைஜீன் தான். ஏன் அப்படின்ற கொஸ்டினுக்கு என்னுடைய பதில் என்னன்னா, அவங்க வந்து நிறைய பேர் அஃபோர்ட் பண்ணி உள்ள போயிட்டு வருவாங்களா அந்த ஹோட்டல்ஸ்குள்ள அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான் இல்லையா? ஆனா இந்த மாதிரி ஷாப்ஸ்ல நீங்க பாருங்களேன், எவ்வளவு கூட்டம் இருக்கும், எவ்வளவு ரஷ் பண்ணி ஆனா ஒரு பிளேட் கொடுங்க 2 பிளேட் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்க க்ரௌட் அதிகமா இருப்பாங்கல்ல. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவங்க கிட்ட சீக்கிரமா மூவ் ஆகுமா, அவங்க கிட்ட சீக்கிரமா மூவ் ஆகுமா? இவங்க கிட்ட இருக்கிற இட்லி வேகமா மூவ் ஆகுது அப்படின்னும் போது டெய்லி டெய்லி ரொட்டீனா அடுத்த நாள் மாவு அரைப்பாங்க. இவங்க கிட்ட எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்து இந்த மாதிரி என்னுடைய திங்கிங் அப்படி, நம்ம இங்க சாப்பிட்றது இன்னும் கொஞ்சம் ஹைஜீன் அப்படின்னு. ஸோ ரொம்ப அப்படியே போயிட்டு நான் வந்து ரொம்ப எல்லாரையும் மோசமாகவும் சொல்லலை, எடுத்து வச்சும் நான் பேசல, ஒரு நடைமுறையை சொல்றேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது இவர் எல்லா இடத்துலயும் நான் செக் பண்றேன் நான் செக் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லா பிளேசஸ்லயும் போய் செக் பண்ணி திடீர்னு தோட்டத்துக்கே போய் ஆய்வெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவருக்கு இப்ப எல்லாரும் ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க தெரியுமா? அங்கங்க போய் தொழிற்சாலைகள்ல லைக் பெப்சி, ஃபேண்டா இந்த மாதிரி நிறுவனங்கள் எவ்வளவோ இருக்கு. ஈவன் மாசம் எடுத்துக்கோங்க, ஒரு 10 மாசம் அளவுக்கு ஒரு வருஷம் அளவுக்கும் வந்து ஸ்பேன் ஆஃப் டைம் கொடுக்குறீங்க. ஒரு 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 எடுத்து ஜூஸ் போட்டு வைக்கிறோம், வெயில்லையோ இல்லை வீட்டுக்குள்ள சும்மா நார்மலான ஒரு ரூம் டெம்பரேச்சர்ல இருந்தாவே சாயங்காலம் எல்லாம் புளிச்சு போயிடும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா மிஞ்சி போனா ஒரு 4-5 நாள் இருக்கும். அதை 9 மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு லைஃப் டைம் கொடுக்குறீங்கன்னா அதுல இன்னும் ஒரு குறைஞ்சது ஒரு 100% குறைஞ்சது இல்லை, நிரந்தரமான ஒரு கெமிக்கல்ஸும் பாய்சனும் அதுல இருக்கு. கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னென்னவோ கலக்குறீங்க. அதுலலாம் நீங்க போய் ஆய்வு பண்ண மாட்டீங்களா? இது நார்மலா ஒரு விவசாயி ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் போயிட்டு அவ்வளோ பெரிய ஏக்கர் தோட்டத்துல அவ்வளவு தர்பூசணிகள் இருக்கும்போது நடக்குமா? அங்கங்க அந்த வேலைக்கு போறாங்கல்ல அந்த ஆட்கள் போயிட்டு ஒரு நாளைக்கு 600 ரூபாயோ 700 ரூபாயோ 1000 ரூபாயோ அவங்க வெயிட்டை பொறுத்து அவங்க வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. கட கட கடன்னு இருக்கிறத முளைஞ்சிருக்கிறது பெருசா இருக்கா, ஓகே டபக்கு டபக்குன்னு புடுங்கி அண்ணன் கொடையில போட்டோமா, தலையில சுமந்தோமா, தூக்கிட்டு போயிட்டு வேன்ல போட்டோமான்னு இந்த ஒரு டைம் இருக்கும்போது அதே மாதிரி அங்க தண்ணி அடிக்கணுமா இல்ல மருந்து போடணுமா, எது நடந்தாலும் வந்து அவ்வளவு இருக்கும்ல. நம்மளுக்கே தெரியும் அந்த தோட்டம் எவ்வளவு பெருசு இருக்கும், அதுல ஒரு ஒண்ணுக்கு போய் இன்ஜெக்ஷன் போட முடியுமா? என்னவோ அதை வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ இதுல சொல்ற விஷயம் என்ன, இதுல வந்து ரொம்ப நார்மலா தெளிவா தெரியற ஒரு விஷயம் என்னன்னு எல்லாரும் கணிச்சு வச்சிருக்கிறது கார்பரேட்டுக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருக்கு. Because யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் யார் தெரியுமா? முரசொலி செல்வம் இருக்கார்ல, அவருடைய மருமகன் தான் இவரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேபி வந்து கார்பரேட் கூட வந்து அவரு கை கோர்த்துக்கிட்டு சரி ஓகே இதெல்லாம் வந்து நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டா அவங்க ஈஸியா இது பக்கம் வந்துருவாங்க. இப்போ வந்து அந்த வெயிலுக்கு எதையாவது ஒண்ணு சாப்பிடணும், எதையாவது ஒண்ணு குடிக்கணும், வெளியில சுத்தும் போது ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கு அப்படிங்கும் போது இது வேணாம்னா வேற ஒரு ஆப்ஷன் இதுதானே. ஸோ மேபி இப்படி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் திருப்பி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு கூட பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. So whatever it maybe, இதுல வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் கலக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் நிறைய மீதி பேர் இருக்கிறவங்க சொல்றது, விவசாயிகளே வந்து போராட்டம் பண்றது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள்லாம் விட்டு, இதை சொல்ல மறந்துட்டேனே, ஒரு நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்ல, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் போகலாம், தோட்டத்துக்கெல்லாம், இவ தோட்டத்துக்கு போய் செக் பண்ற வரை இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏன் போல, பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு ஏன் போல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அகெயின் அதே மாதிரி இப்போ ரீசெண்டா நம்மளுக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருந்து அப்பு கடை பிரியாணியை வந்துட்டு என்ன பண்ணாரு, இதுல ஏதோ கலந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து வர ஒருத்தவன் நல்லா, அதுவும் வந்து யூடியூப்ல எல்லாம் சரியான ஒரு ஃபேம் அவருக்கு, ரீல்ஸ்ல எல்லாம் வந்து எல்லாரும் சாப்பிட்டுப்பா சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்து கொடுத்து அப்பு கடை பிரியாணியை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் அவருக்கு பக்கம் போக, மீதி பிரியாணி கடைகள் அதுவும் பிரபலமான பல கடைகள் என்ன ஆகுது, கொஞ்சம் லாஸை சந்திக்குது, இல்லைன்னா வந்து அந்த அளவு சேல்ஸ் போகல. ஸோ அப்ப என்ன நடக்குது, இவரை வந்து தூண்டி விட்டு இவரை போய் அங்க பேசியிருக்காரு, கூப்பிட்டு வராரு. இது ஏன் இப்ப திடீர்னு இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அப்பு கடை அப்படின்னு சொல்றோம்ல அந்த பிரியாணி கடை, அதுக்கு கொஞ்சம் பக்கத்துலயே என்ன ஆகுது, பிலால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா வேற பார்ட்டியோடது, ஆஸ் you know, ஓகேவா. ஸோ பிலால் அந்த கடையில என்ன ஆகுது, அது வந்து நம்ம டிஎம்கே சைடோடதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த கடையில ரீசெண்டா ஷவர்மா சாப்பிட்டுட்டு 4 பேருக்கு வந்து வாந்தி மயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏதோ டெய்லி மூவ் அவுட் ஆயிட்டு இருக்கிற ஒரு பிரியாணி ஷாப்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்ற நீங்க பிலால் கடை பக்கத்துலயே இருக்குல்ல, ஏன் அங்க போல அப்படின்னு சொல்லும் போது அவருடைய சுட்டாலமும் அவர் பக்கத்துல சேர்ந்தவங்களும் என்ன சொல்றாங்க தெரியுமா, அங்க ரைடு போலாம்னு நினைக்கும் போது தலைவருக்கு மயக்கம் வந்து அவரே யாராவது எழுப்பி விடணுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சாமா. சோ that அவர் அந்த அங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு போலையாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய பேசலாம் வேணும்னா. எனக்கு அதான் சொல்றேன்ல, நம்மளுக்கு கில்னா நம்மளுக்கு மட்டும்தான் வலிக்குமா, நம்மளுக்கு மட்டும்தான் வலிக்கும். நான் வலிக்குதுன்னு சொன்னா அவங்களுக்கு புரியுமா? புரியாது. அதே மாதிரி கதை தான். ஸோ ஆஸ் யூஷுவல் இது வந்து போய்கிட்டு தான் இருக்கும். அதை நிறுத்தணும், பிடிக்கணும், மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இன்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு ஜாம்பவான்கள்லாம் வந்து மாத்தணுமான்னு தெரியல. ஸோ ஆஸ்பெக்ட் இன்னும் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த இஷ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தர்பூசணியை பத்தி ஒரு பெரிய விவாதமே போய்கிட்டு இருக்கு இப்போ. இதை பத்தி என்ன இஷ்யூவா நீங்க ஃபீல் பண்றீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய வீடியோஸ் பேசலாம், நிறைய மேட்டர்ஸ் பேசலாம். எல்லாத்தையுமே உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.